காதலரை எப்போதும் சந்தேக பார்வையுடன் பார்க்கும் ஐந்து ராசிக்காரர்கள், உங்க துணை என்ன ராசி? பொதுவாகவே ஆண் பெண் இணையக்கூடிய எந்த ஒரு பந்தமாக இருந்தாலும் சரி, அதில் நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப அவசியம். நம்பிக்கை இல்லைன்னா எந்த உறவுமே நீண்ட காலம் நீடிக்காது. ஜோதிட சாஸ்திரத்துப்படி குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க மற்றவங்களை நம்புறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்லப்படுது. அவங்களுடைய இயல்பான குணாதிசயம், முந்தைய அனுபவம், இல்லைன்னா அவங்களுடைய தனித்துவமான கண்ணோட்டம் இதனுடைய வெளிப்பாடாகவும் நம்பகத்தன்மையின்மை அப்படின்றது பார்க்கப்படுது. அந்த வகையில காதலரை நம்பாத ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாகவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இவங்க துணை மேல அதிகமா அன்பு வச்சிருப்பாங்க. இவங்களுடைய எச்சரிக்கை தன்மை சந்தேகத்தை உருவாக்கும். கடந்த கால உறவுகள் மேல எப்பவுமே கவனம் செலுத்த வேண்டாம். மிதுன ராசி. சமூக பட்டாம்பூச்சியான மிதுன ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்க கூர்மையான புத்திசாலித்தனம் சந்தேகத்தை உருவாக்கலாம். இவங்க மற்றவங்க மேல எப்பவுமே நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. இவங்களுடைய நம்பிக்கையை வெல்ல நாம நம்பகமானவங்க, நேர்மையானவங்க, உண்மையான அர்ப்பணிப்போடு உள்ளவங்க அப்படின்றத தான் அவங்களுக்கு நம்ம உணர்த்தணும். கடகராசி. இவங்க அதிக உணர்திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. மற்றவங்க மேலே நம்பிக்கை வச்சுட்டா அவங்கள ஏமாத்தி விடுவாங்க அப்படின்ற பயம் கொள்வாங்க. கன்னிராசி. இந்த ராசியில பிறந்தவங்க ஒழுக்கத்தை துல்லியமாக கவனிப்பாங்க. தன்னுடைய துணைக்கிட்ட இருக்கக்கூடிய பாதுகாப்பற்ற நடத்தை காரணமாக மற்றவங்களை உடனடியாக நம்புவாங்க. அர்த்தமுள்ள பிணைப்புகளை தயக்கம் இருக்கலாம். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சந்தேகத்தை குறைக்க விடாமுயற்சி, நிலைத்தன்மை, நம்பகத்தன்மை தேவை. கும்பராசி. இவங்க சுதந்திரத்தையும் தனித்துவத்தையும் எப்பவும் கவனத்தில் வச்சுப்பாங்க. மற்றவங்களோட ஒப்பிடும்போது நம்பகத்தன்மை இவங்க கிட்ட குறைவாக தான் இருக்கும். எந்த காரணமும் இல்லாமல் மற்றவங்கள விரும்ப மாட்டாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.